அம்மானு கண்பராவாரே.
சிவாய நம.
சரி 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 சரி.
ஆமாம், அப்படியே ஒரு வாரம் ஓடிட்டீங்க, வேகமாக போயிட்டு நாள்.
ம்
அவரும் சரி, அந்த அம்மா கொஞ்சம் டைட் ஒர்க்கு, ஜெயலலிதா அம்மா இல்லைன்னா அப்படியே நானும் வந்திருப்பேன்.
ம் ம். கல்யாண நாள்
கல்யாண நாள் பிரம்மாண்டமாக கொண்டாட்டார்.
ஆ
வீடியோ போட்டுக்கிற பாருங்க. திருவண்ணாமலையில் ஐநூறு பெட்ஷீட்டு, நூ முந்நூறு பேருக்கு உணவு, ஒரு நூறு வேஷ்டி, நூறு சர்ட்டு, பத்து ரூபா நோட்டு ஒரு ஐநூறு பேருக்கு பிச்சு உதச்சார் கணேசையா.
ஆ. ம் ம்.
அதான் நம்ம குரூப் இங்கேருந்து எல்லாருமே போய்க்கிறாங்க.
மந்திரமாவது நீரு, வானவர் மேலது நீரு, சுந்தரமாவது நீரு, துதிக்கப்படுவது நீரு, தந்திரமாவது நீரு, சமயத்தில் உள்ளது நீரு, செந்துவர் வாயுமை பங்கன் திரு ஆலவாயான் திருநீரே.
வீடியோவாவது அமிச்சாங்களா? போட்டு விட்றேன். எவ்வளோ அதான்
காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தம்மை நன்னெறிக்கு உய்ப்பது வேதம் நான்கினும் மெய்ப்பொருளாவதே நாதன் நாமம் நம சிவாயவே.
உலகெல்லாம் உணர்ந்தோதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலி அழகில் ஜோதி நம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்.
நிலவுலாவிய நீர்மலி வேணியன் அழகில் ஜோதியன் அம்பலத்து ஆடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம்.
ஓம் நம சிவாய பரமேஸ்வராய சந்திரசேகராய நம. பவாய குணசம்பவாய
பவாய குணசம்பவாய சிவதாண்டவாய நம.
நம.
சிவாய நம.
ஓம் நம சிவாய
சிவாய
ஓட்ட ஓட்ட நீங்கள் பண்ணுங்க வாங்க.
பரமேஸ்வராய
பரமேஸ்வராய
அது அங்கே
சேகராய நம.
இடைஞ்சலா இப்போ
ஒன்றும் கிடையாது, இடைஞ்சல் கிடையாது. அதுக்கு தான்
பவாய
கல்யாணம் ஓட்டுக்கு முடிச்சிருந்த
டைம்.
குணசம்பவாய
ஆ பரவாயில்ல,
நீ நாங்களே அவரு சீக்கிரம்.
சிவதாண்டவாய நம. ஓம் ருத்ராய நாட்டியமுத்ராய வீரபத்ராய நம ஓம்.
இதே லேட்டு தான், மணி எட்டரை போகுது.
ருத்ராய நாட்டியமுத்ராய வீரபத்ராய நம ஓம்.
பக்தி சமயம்.
யோகாய யோகி சிரேஷ்டாய யோகதாயகாய நம ஓம்.
அண்ணா ஐயர் வரலையா?
யோகாய யோகி சிரேஷ்டாய யோகதாயகாய நம ஓம்.
வந்து எங்கேயோ போயிருக்காரு போல இருக்குது. கல் எல்லாம் இது பண்ணிருக்காரு. கல் தீபம் போட்டு போயிருக்காரு.
சிவாய பரமேஸ்வராய சந்திரசேகராய நம ஓம்.
நானே லேட்டாக தான் வந்தேன்.
பவாய குணசம்பவாய சிவதாண்டவாய நம ஓம்.
ஓம் திரியம்பிகம் யஜாமகிம் சுகந்திம் புஷ்டிவர்தனம் உர்வாருகமிக வந்தனாத் மிருத்யோர்முக்தியமாமிருதாத். ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய.
தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்ர பிரச்சோதயாத். உலகானந்தோதற்கரியவன் இளவளாவிரி வேலில் அளவில் ஜோதி நம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வணங்குவோம். குமாரர் பார்வதி மகாதேவா, தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துரையாய் போற்றி, பாகம் தருவாய் போற்றி, அண்ணாமலையும் அண்ணா போற்றி, கங்காரமுத கடலே போற்றி, காவாய் கடலே போற்றி, கைலை மலையானே போற்றி. வான்மிகளாக செய்க, மலைவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவில்லாத உயிர்கள் வாழ்க, நன்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம்.
கண்ணம்பாலிக்கும் இல்லை கரம்பலம் பொன்னம்பாலிக்கும் மேலும் பூதிகை பெருமாறு கண்புற இல்லம்பாலிக்கும் கோயில் பிறவியே வாழ்த்த வாழும் நினைத்த பலனென்றும் தாழ்த்த சென்னியில் தந்த தலைவனை தூத்தமாமலர் தூவி துதியாரை வீழ்த்தவா வினையேன் நெடுங்காலமே. கல்லா பிழையும் கருதா பிழையும் கசிந்துருகி நில்லா பிழையும் நினையா பிழையும் நினைந்தெழுத்தை சொல்லா பிழையும் துதியா பிழையும் தழா பிழையும் அன்பினில் விளைந்த ஆரமுதே பொய்மை பெருக்கி பொழுதினை சுருக்கும் புழுதலை புலையன் தனக்கு செம்மையாய சிவபதம் அளித்த செல்வமே சிவபெருமானே. செம்மைய உன்னை சிக்கென பிடித்தேன் எங்கெந்தருளுவதினியே.
சிவாய நம சிவாய நம சிவாய நம. திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் சிவாய நம. சிவாய நம.
சிவாய். சரி ஐயா, சிவாய நம.
ஐயா சிவாய நம.
சிவாய நம. திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் சிவாய நம.